ஏட்டி, இதுக்கு மேலே நம்ம இங்கே ஊருக்கா ஊருக்கான்னு உட்காந்துக்கிட்டு இருந்தோன்னு ஒன்றும் ஒப்பேறாது. அவ்வளோ பேரும் எந்திரிங்க. பாவ மனுஷன் ஆஃபீஸில் அம்பிட்டு பேர் போய் ஒரு வேலையில் சேர்ந்துருவோம்.
ஏட்டி நாங்க என்ன படிச்சாட்டி கிழிச்சிருக்கோம்? ஆபீஸ்ல எங்களுக்கு எப்படி வேலை கிடைக்கும்?
இங்கே இருங்கக்கா, நான் படிச்சிருக்கேன், சுந்தரி படிச்சிருக்கா, இழிச்சக்காக்கு ஒன்று ரெண்டு இங்கிலீஷ் வார்த்தைகள்லாம் தெரியும். அதை வச்சு எப்படியாட்டும் நம்ம மேனேஜ் பண்ணிக்கிடலாம். நான் உங்களுக்கு வேலை சொல்லித்தரேன். முதல்ல கம்ப்யூட்டரில் ஏபிசிடி எல்லாம் கண்டுபிடிச்சி அடிக்கலாம். அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுக்கு சொல்லித்தரேன். நீங்கள் பெசாட்டிக்கு என் கூட வந்துருங்க. ஒரு பத்தாயிரம் சம்பளம் கிடைச்சாலும் போதுன்னா இருக்குது. அப்படியே உங்கள் தங்கச்சிக்காரியும் விரட்டிடலாம்ல.
ஏட்டி மேனேஜர் என்ன படிச்சிருக்கேன்னு கேட்டா ரெண்டாப்புன்னு எப்படி சொல்ல முடியும்?
ஏ கூறுகட்டாக்கா ரெண்டாப்புன்னு சொல்லாதீங்க. இது சொல்லுங்க, டிகிரி படிச்சிருக்குன்னு சொல்லுங்க, காலேஜ் முடிச்சேன்னு சொல்லுங்க.
ஏட்டி காலேஜ்னு இங்கிலீஷ்ல எழுத சொன்னா கூட எனக்கு எழுத தெரியாது டி.
இங்க கொஞ்சம் புரிஞ்சுக்கிடுங்கக்கா. ஒரு ஒரு மாதம் வேலை பார்த்து சம்பளத்தையும் வாங்கிட்டு அப்படியே இந்த பொம்பளையும் விரட்டி விட்டுறலாம். கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி நடங்கக்கா.
எம்மா இவ எதுலையாவது இழுத்து இழுத்து விடுதாலும் அவ கடைசியில் அடி வாங்குறது பூரா நான் தான் தெரியுமா?
பங்கஜக்காவை இவ்வளவு சொல்றல்ல, நமக்கு சொல்லி தருவாக்கா. ஆபீஸ்ல போய் சேருமா, எவ்வளவு நாளைக்கு அந்த ஊறுகாவையே வச்சு நக்கிட்டு இருக்க.
ஏட்டி எனக்கு மட்டும் ஆபீஸ்ல போய் வேலை பார்க்கணும்னு என்ன ஆசை இல்லாமலா இருக்கு. படிக்காம சேர்ந்துட்டு நாளைக்கு எதுவும் போலீஸ் கிலீஸ்ன்னு போயிட்டா என்னட்டி செய்ய முடியும்?
அவ சொல்றது கரெக்டு தானே. பொய் சொல்லி வேலைக்கு சேர்ந்து நாளைக்கு கம்பி என்ன முடிய மாட்டி.
இக்கா இப்போ எனக்கும் சுந்தரிக்கும் போய் வேலையில சேர்றதுக்கு அஞ்சு நிமிஷம் ஆகாதுக்கா. ஆனால் நீங்கள் எல்லாருமே வேணும்னு நான் நினைக்க இது தப்பா?
தப்பு இல்லம்மா, படிப்பறிவு இல்லாம நாங்க எப்படி ஆபீஸ்ல வந்து வேலை செய்ய முடியும்? அப்ப ஒண்ணு பண்ணுவோம், நான் பெருக்கிற வேலை எடுத்துக்கிறேன். இழிச்சக்க டீ போடட்டும், கீத்தாளுக்கு ஏதாட்டும் ஒரு வேலையை கொடுங்கள, பையில கீழ தொடச்சி வைக்கட்டுமே.
அஸ்கு புஸ்கே, நான் ஃபைல துடைக்கணுமோ? நான் ஆபீஸ் ஸ்டாப் தான்.
ஏக்கா எல்லாருமே கம்ப்யூட்டர் வேலையாகவே போய் சேருங்கக்கா. தயவு செஞ்சு எந்திரிங்கக்கா.
ஏம்மா திடுத்து பண்ணி எந்திரின்னா என்னம்மா செய்ய முடியும்? காலையில கிட்டனா அழுக்கு சேலை வீடு தொடச்சிட்டு அந்த ஆக்கில வந்து உட்காந்துருக்கேன். இதோடி போய் ஆபீஸ்ல எப்படிமா வேலை பார்க்க முடியும்?
என் ட்ரெஸ்ல கூட தான் என் பிள்ளை சேர்லின்னு ஒன்றுக்கு இருந்து வச்சிருக்கா. அதுக்கு என்ன செய்ய முடியும்? எந்திரிங்க.
ஏட்டி ஃபைல் இல்ல ஒண்ணும் இல்ல, அவசரமா எப்படி பண்ண முடியும்?
ஏ சுந்தரி, போகிறத வழியில ஒரு பத்து ரூபா ஃபைல ஆளுக்கு ஒன்று வாங்குவோம் முட்டி. ஒரு வெள்ளை தாள் எடு. சுந்தரி காலேஜ், பங்கஜக்கா காலேஜ், இளிச்சக்கா காலேஜ், கீதாக்கா காலேஜ், நெட்டவள்ளி காலேஜ் முடிச்சிருக்கா முடிச்சிருக்கான்னு ஒரு எழுதி கையெழுத்து போட்டு கொண்டு போவோமே.
மெண்டல் மாதிரியே பேசுவா, நடைமுறைக்கு ஒத்து வராததெல்லாம் பேசிட்டு இருப்பா. அப்புறம் எப்படி கொடுக்க முடியும்? ஒரு அட்லீஸ்ட் பொய்யா ஒரு டைப் அடிச்சு கொடுத்தா கூட நம்புவான். கையெழுத்து போடணுமா? கையெழுத்து.
சரிம்மா, போகிறத வழியில ஜெராக்ஸ் கடையில் எல்லாரும் பேரையும் எழுதி எழுதி ஒவ்வொரு இதுலையும் காலேஜ் முடிச்சாச்சு காலேஜ் முடிச்சாச்சு ஒரு எழுதிட்டு வாங்கிட்டு போவோம். சுந்தரி, இதெல்லாம் ஒரு விஷயமா சுந்தரி? எந்திரி சுந்தரி.
ஏக்கா இவ எல்லாரையும் இழுத்துவிட முடிவு பண்ணிட்டாக்கா. எனக்கு வயிற்றெல்லாம் கலக்குதுக்கா. ஏற்கனவே இவளால போலீஸ் போலீஸ்ன்னு போயிட்டு வந்தாச்சு, என்னக்கா செய்ய?
சரி, ஃப்ரெண்ட்ஸ்ன்னு ஆகி போச்சு. வாழ்வோ சாவோ அவளோட போய் சாவும் வா.
வாங்க வாங்க, சீக்கிரம் போய் இந்த ஆஃபீஸில் எப்படிட்டு சேருவோம்.
எக்கோ, நான் சொல்லுற பேர் எல்லாத்தையும் டைப் அடித்து ஒரு ரெசியூ மாதிரி ஒன்று போட்டு தாங்க கோய்.
பேர் சொல்லுமா.
நெட்டவள்ளி பிகாமு, இவ சுந்தரி பிகாமு, பங்கஜக்கா பிஏ, இளிச்சக்கா இளிச்சக்கால அவங்க பேர் சரோஜா, சரோஜா பிஏ, அதுக்கப்புறமா அஹ், ச- கீதாக்கா.
ஏய், எனக்கு புதுசாக ஒரு படிப்பு போடுமா. எனக்கு பிஏ பிகாம்லாம் வேண்டாம்.
எம்பிபிஎஸ் போட்டுருவோமா?
ஆ சரி டி.
ஏய் முட்டாள்களா, எம்பிபிஎஸ் டாக்டர் டாக்டர் படிச்சுட்டு நீ வேலை ஆபீஸ்க்கு வேலைக்கு போவியாட்டி?
ரெண்டு எம்காம்னு போடு.
எப்பா பெரிய பெரிய படிப்பெல்லாம் இதுவோ போட்டுட்டு கேவலப்படுத்த போதுவோ. இப்படி போடுறதே போடுறேன், எனக்கு ஒரு நல்ல படிப்பா போடுறேன். அப்ப இந்த பிஏ அதெல்லாம் வேண்டாம், வேற ஏதாவது போட.
பிஇ போட்டுருவோமா? இன்ஜினியரிங்கு. அதில் கம்ப்யூட்டர் இன்ஜினியரிங் இருக்குது, சிவில் இருக்குது, நிறைய இருக்குது. உங்களுக்கு என்ன போட?
இந்த வீடு கட்டுவாங்கள அந்த இன்ஜினியரிங் போட்டுட்டி.
இளிச்சக்கா உங்களுக்கு எதுவும் மாற்றணுமா?
எனக்கு எம்பிஏ போடுமா.
ஏக்கா, நான் சொன்னதெல்லாம் கேட்டதாக்கா கொஞ்சம் போட்டுருங்கக்கா.
பத்து நிமிஷமா ரெடி ஆயிரும். இந்தாம்மா நூறு ரூபா கொடு.
என் அம்மா ஒரு எழுத்துக்கு நூறுரூவாயா? சரி கொண்டாங்க. எல்லாருக்கும் ரெசிம் அடிச்சாச்சு. போகிறது வழியில் பத்து ரூபா பையில் ஒன்று வாங்கி வாங்கி ஆளாளுக்கு அவங்கவுங்க பேரை எடுத்து உள்ளே வச்சுக்கிடுங்க. நேராக பாபு ஆஃபீஸ்க்கு போகிறோம். எம்டி இருப்பார், அவரை பார்ப்போம். எப்படியாவது இன்னைக்கு வேலைக்கு சேர்ந்துடணும். ஒருத்தர் கூட அதில் நம்ம மிஸ் ஆகக்கூடாதுக்கா சொல்லிவிட்டேன்.
ஆ சரிடி சரிடி.
அடுத்தவங்க வாழ்க்கையில் விளையாடுறதே இந்த பானுக்கு வேலையாக போச்சு. சைனியும் பிடிச்சது.
நடந்தே போய் என்னைக்கு போய் சேர, வேகமாக நடங்கம்மா. எப்படி கேட்கறது தப்பாக நினைக்காத. எல்லாருக்கும் பத்து ரூபா ஃபைல் வாங்கிட்டு நீ மட்டும் நூறுரூவா ஃபைல் பெருசாக இருக்கட்டி வாங்கினேன்.
எல்லாம் காரணமாக தான்க்கா. இப்போ உங்கள் யாருக்கும் வேலை கிடைக்கோ இல்லையோ அது பெருசு கிடையாது. நான் கண்டிப்பாக எப்படியாவது உள்ளே நுழைஞ்சே ஆகணும். நான் வேலைக்கு சேர்ந்தே ஆகணும். அப்போ தான் என் புருஷனை நான் காப்பாற்ற முடியும். அதான் இருக்கிறதுலே பெரிய ஃபைலாக வாங்கி நிறைய படித்த மாதிரி காட்டிகிட்டு இருக்கேன்.
அட கடவுளே, இந்த முட்டாள் கூட்டத்து கூட சேர்ந்து சேர்ந்து எனக்கு மூளை மலங்கிட்டு இருக்கே கடவுளே.
வேகமாக வாங்க, சீக்கிரம் வாங்க, சீக்கிரம் வாங்க.
யார் நீங்க? என்ன வேணும்?
Good morning sir. Sir, இந்த ம், வேலை தேடி வந்திருக்கோம் சார்.
நான் ஆள் எதுவும் எடுக்கலையேம்மா, ஆள் ஃபுல்லா இருக்காங்க.
ஐயா அப்படி நீங்கள் சொல்லக்கூடாது. நாங்கள் பாருங்க அஞ்சு பேர் இருக்கோம். அஞ்சு பேருக்கு நீங்கள் கொடுக்க வேண்டிய சம்பளம் கொடுக்க வேண்டாம். நீங்கள் மூணு பேருக்குள்ள சம்பளம் கொடுத்தா கூட போதும். நாங்கள் எங்களுக்குள்ள அட்ஜஸ்ட் பண்ணிக்கிடுவோம். எப்படி வேலை மட்டும் கொடுத்துருங்க ஐயா. நாங்கள் நல்லா படித்தவங்க.
அஞ்சு பேர் சம்பளத்தை மூணு பேர் கொடுத்தா போதுமா? ஐயா, என்னென்னலாம் படிச்சிருக்கீங்க?
I am Sundari, M Com. ஏக்கா பங்கஜக்கா சொல்லு சொல்லுக்கா. Pankaja Pankaja B E computer science.
Saroja M B A, Geetha M Com.
Nettavalli, mister Nettavalli, BCom, B A, B E, M B A, M C A அஞ்சு படிப்பு படிச்சிருக்கேன்.
இவ்வளோ பெரிய படிப்பெல்லாம் படிச்சுட்டு இந்த குட்டி ஆபீஸ்க்கு எதுக்கு வேலைக்கு வந்திருக்கீங்க?
ஐயா தயவு செஞ்சு எங்களுக்கு வேலை கொடுங்க ஐயா. பாபு இருக்கார்ல, பாபுக்கு பொண்டாட்டி தான் நான். ஒரே கம்பெனியில் வேலை பார்த்தோன்னா போயிட்டு வர போக்குவரத்து செலவு மிச்சம், நல்லா சந்தோஷமா இருக்கலாம். தான் வந்திருக்கேன். வேலை இல்லைன்னு மட்டும் சொல்லுங்க, அவருக்கு பெரிய பையிலாக கொண்டு வந்திருக்கேன்.
இப்போதைக்கு வேக்கண்ட் இல்லையேம்மா, என்ன செய்யன்னு தெரியலையே.
ஐயா நீங்கள் அப்படி சொல்லக்கூடாது. நீங்கள் நினச்சா மனசு வச்சா நடக்கும். தயவு செஞ்சு எங்கள் அஞ்சு பேருக்கு ஒரு அஞ்சு கம்ப்யூட்டர் கொடுத்து வேலையை கொடுத்தீங்கன்னா நாங்கள் பாட்டுக்கு உட்காந்து தட்டிக்கிட்டு இருப்போம்.
என் ஒய்ஃப் வேற இப்போ புதுசா ஒருத்தங்கள பாபுக்கு அசிஸ்டண்டா போட வச்சிருக்கா. இப்போ நீங்க வேற அஞ்சு பேர் வந்திருக்கீங்க, என்ன பண்ணேன்னு தெரியலையே.
ஐயா பொண்டாட்டி பேச்ச கேட்காதீங்க ஐயா, நாசமாக தான் போவீங்க. எங்கள் பேச்ச கேளுங்க ஐயா, நல்லா இருப்பியோ.
சரி, என்ன சொல்ல, பாபுவோட ஒய்ஃப்னு வேற சொல்றீங்க. சரிம்மா, நீங்க போங்க, போய் அங்க ஒவ்வொரு சிஸ்டம்ல உட்காருங்க. என்ன வேலைங்கிறத நான் உங்களுக்கு அப்பப்போ சொல்றேன்.
ஏ சூப்பர் சூப்பர் சூப்பர். ஐயா, எங்க சம்பளம்?
ரொம்பலாம் தர முடியாதும்மா, ஆளுக்கு பத்தாயிரம் வாங்கிக்கிடுங்க. ஆ சரியா?
ஆளுக்கு பத்தாயிரம் நல்ல போடா போச்சே.
Thank you thank you sir. ஏன் மச மசம் நிற்காதீங்க, வாங்க போவோம்.
ஆ வாங்க வாங்க போவோம்.
பாபு, நீங்க இன்னைக்கு பூரா வேலையே செய்யக்கூடாது. இந்த சேர்ல உட்காந்துட்டு கம்ப்யூட்டரை ஆஃப் பண்ணிட்டு அதையே பார்த்துக்கிட்டு இருக்கணும். அப்படி நீங்க அதை பார்க்கும்போது தூங்கிட்டீங்கன்னா, இல்ல மண்டை இங்கே திரும்பிச்சுன்னா உங்க சம்பளத்துல நூறு ரூபாய் கட்டு.
இங்க இருங்க, ரொம்ப ஓவரா போயிட்டு இருக்கீங்க. வேலையாவது அஹ், கூந்தலாவதுன்னு போய்கிட்டே இருப்பேன். ஆமா, எனக்கு ஒன்றும் அவசியம் கிடையாது. இந்த வேலை இல்லைன்னா இன்னொரு வேலை. அப்படி பேசுங்க பாபு மனுஷா. நெட்டமா, ஆஃபீஸ்க்கு எதுக்கு வந்த? இது என்ன கை ஃபுல்லா ஃபைலா வச்சுட்டு வந்திருக்கீங்க?
நீர் மறந்து வச்சுட்டு வந்திருப்பீரு. அதை பொண்டுட்டு பிறந்தாலே தீட்டு வாரா. அவளுக்கு கொடுக்குன்னு முளைச்ச மாதிரி இந்த நாலு பேரும் இன்னொரு பெட்ஸ் பையில தீட்டு வந்துட்டு காளுவோம். பானுமதி, வாய மூடுன. நாங்க நிலந்து இந்த ஆபீஸ் ஸ்டாப், நாங்க ஐம்பது பேர் வேலைக்கு சேர்ந்துட்டோம். யாத்தடி, இங்க பாருங்கட்டி கூத்த. இவளுக்கு பூரா ஊறுகா போட்டு தெரிஞ்சவளுக்கு ஆபீஸ் ஸ்டாப்பாம என்னடி வேலை செய்ய போற? ஒருத்தி பெருக்குவா, ஒருத்தி தொடப்பா, ஒருத்தி வந்து என்ன செய்வா, டீ போட்டுட்டு வருவா.
ஏய், நீ சொன்ன வேலை எதுவும் கேவலமான வேலை கிடையாது, நல்ல வேலை. உன்ன மாதிரி ஊரை ஏமாத்திக்கிட்டு தெரியலன்னா வாய மூடு. ஆமா, பெருசா பேசிட்டா. இவளே மூணா பூ தாண்டல.
எப்பே கீதா, ஏமாத்துறத பத்தி நீ பேசாதடி. ஊழ மூக்கி நீ ஏமாத்தி தானே முட்டையை வித்த.
இங்க இரு, உன் சோழியை பார்த்துட்டு போ. நாங்களும் இந்த ஆபீஸ் ஸ்டாப் தான். ஆமா சொல்லிவிட்டேன். கேவலம் பேசிக்கிறதுனா வாயை பிடிச்சி கிழிச்சு விடுவேன்.
ஆமா பாபு, இவ இழுப்ப இழுப்புக்கெல்லாம் நீங்க ஆடாண்டா. இவ தான் உங்களுக்கு அசிஸ்டன்ட், நீங்க ஒன்றும் அவளுக்கு கிடையாது. அவளை போய் ஃபைல் எடுத்துட்டு வா, அதை எடுத்துட்டு வான்னு அவளை மாடிக்கும் கீழே இறக்கி விடுங்க. அவ நாலு ரவுண்டு போயிட்டு வந்து தன்னாக்கில் வேலையை விட்டு ஓடிடுவா. மேடம்க்கு ஃப்ரெண்டா, அதான் யோசனையா இருக்கு. அதுக்கு மேடம்க்கு ஃப்ரெண்டாக இருந்தால் என்ன? இவளுக்கு என்ன ரெட்டை கொம்பா? உங்க ஓனர்கிட்ட பேசுங்க, எம்டி இருக்கார்ல அவர்கிட்ட பேசுங்க. இவ என்னத்தை கிழிச்சிருவா? வெளுத்து இழுப்புலாம் ஆடிட்டு இருக்காதுங்க, பார்த்துக்கிடுங்க.
வாங்க டி வாங்க, அஞ்சு பேர் வந்து சிக்கிரிக்க. ராஜேஸ்வரி என் ஃப்ரெண்டு தான். ஆமா பாருங்களேன், உங்களால என்ன செய்தன்னு பாருங்க. ஆறு பேர் உன் பெருசனையும் சேர்த்து வேலையை விட்டு ஓட விடுதே. ஏ யார வைக்காடு, நீ ஓடுதியா நாங்க ஓடுதமான்னு பாத்துருவோம் டி. ஏனையில இருந்த ஆபீஸ் எபிசோட் ஸ்டார்ட். பாத்துருவோம் பாத்துருவோம். இந்த வந்துட்டா டவுசர் டவுசர் பாண்டியம்மா மியானா மினிக்கி. நீ எந்த நேரமும் நைட் ட்ரெஸ் போட்டுட்டு சுத்திக்கிட்டு இருக்கிற ஆளு, நீ பேசுறிய வாய மூட்டுட்டி. ஏய் சுந்தரி, முதல்ல வான் சீட்டை கிழிச்சு வெளியே அனுப்பலனா ஏன் பேரு பானுமதி இல்லட்டி குரங்கு மூஞ்சி.
சுந்தரி மேடம், இந்த பொம்பளைக்கு சரிசமமாக நீங்கள் சண்டை போடாதுங்க. அவங்கவுங்க வேலையை பாருங்க, நம்ம வேலையை பார்ப்போம். போங்க, சார் சொல்லியிருப்பாங்களா, அவங்கவுங்க சிஸ்டமில் போய் உட்காருங்க. எங்களுக்கு தனியாக அஞ்சு சிஸ்டம் இருக்கும் போல் அங்கே தான் உட்கார சொன்னாங்க. இந்த கூட்டத்தோடி இருக்க மாட்டோம்னு நினைக்கேன்.
ராஜேஸ்வரி பெருசா பயங்கரமான ஆளு. நீங்க அம்புட்டு பேரும் பிராடுன்னு கண்டுபிடிச்சு உங்களை தனியா ஒரு இருட்டு ரூம்ல பூட்டி வச்சு உங்களை போலீஸ்ல கொடுப்பான். எட்டி இவ சொல்றது நெசமா அப்படி எட்டு செய்ய போறாங்க.
ஏக்கா பொய் சொல்லிட்டு இருக்கேன், சும்மா இருங்கக்கா.
ஏச்சி வாயை மூடு, பொம்பளையா இது, வாயை திறந்தாலே வா வா வான்னு பேசிக்கிட்டே இருக்கு பாத்து.
வாங்க போங்க, புது கேபின்ல போய் உட்காருங்க. போலீஸ் வருகிறான், போலீஸ் வருகிறார்.
இங்க பாருங்க, நீங்க சொன்ன மாதிரி ஆஃப் பண்ணிட்டு கம்ப்யூட்டர்லலாம் உட்காந்து வேலை செய்ய முடியாது. என்னோட வேலையை நான் பார்ப்பேன். என்னோட வேலையை நீங்க தடங்கல் பண்றீங்கன்னு சொல்லி எம்டிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணிடுவேன். நான் வேலை செய்யாம உட்கார்ந்தா அவர் என்னை திட்டுவார். வேலை செஞ்சா என்னை திட்ட மாட்டாரு. ஓவரா ஆடாதீங்க சரியா? போய் டீ வாங்கிட்டு வாங்க.
எப்பே ராஜேஸ்வரி ஃப்ரெண்ட போய் டீ வாங்கிட்டு வர சொல்லுதானே, இவளுக்கு எம்பிட்டு திமிர் இருக்கும்.
போடு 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 பாபு, அப்படித்தான் அப்படித்தான்.
டீ எல்லாம் வாங்கிட்டு வர முடியாது. நான் ராஜேஸ்வரிக்கு போன் அடிச்சிட்டு வாரேன்னா திருப்பி இப்ப வருவேன். வேலையை விட்டக்கூடாதுன்னு பயந்து நம்ம சொன்னதெல்லாம் செய்வான்னு பார்த்தா இவன் எடுத்தெறிஞ்சு பேசிட்டு இருக்கான். எரிச்சலா இருக்கப்ப நம்ம என்ன செஞ்சாலும் நம்ம தோந்து போய் நிற்கும். அப்படியே ஓடிரு, உனக்கு ஏத்த ஜோடி மண்டை காசாயம் தான். எங்க சுந்தரி, மண்டை காசாயத்தை என் ஜோடி ஜோடி நினைப்புக்கா உன் முடிய பூரா வெட்டி விட்டுருவேன். எனக்கு உனக்கு கண்டாலே பிடிக்காதுடி. மண்டை காசாயம் பொண்டாட்டி பானுமதி, மண்டை காசாயம் பொண்டாட்டி பானுமதி. சுந்தரி எனக்கு ரொம்ப கோபம் வருதுடி. சுந்தரி
எப்ப ஆஃபீஸு நாரிட்ட.
சுந்தரி தப்புமா, இன்னொருத்தங்க பொண்டாட்டி அப்படி தப்பா சொல்லக்கூடாது. அவ பாவம்ல வருத்தப்படுவா. ஏ பமுக்குசு, நீ இப்படியே சொல்லிக்கிட்டால அந்த மண்டை காசத்தை கூட சேர்த்து வச்சு பேசுற அவளுக்கு கோவம் வந்து டென்ஷன் ஆகி ஓடிடுவா. அவளை அப்படி கொஞ்சம் கொஞ்சமா இந்த ஆபீஸ் விட்டு ஓட விடணும். இது புரியாம பேசாதுங்க. இல்லாம இருந்தாலும் இன்னொருத்தருடைய மனைவி இல்லாம அதான் சொன்னேன். சரிம்மா, உன் இஷ்டம்.
நெட்டம்மா நீ போ, போய் வேலையை பாரு. சும்மா அப்படி நின்றுட்டு இருந்த எம்டி ஆசுவாரு.
ஆ சரி பாபு மனுஷா.